Hello guys, இதுதான் the strait of Gibraltar. Atlantic மற்றும் மெடிடரேனியன் பெருங்கடல்களை இணைக்கும் ஒரு குறுகிய ஸ்ட்ரெயிட் ஆகும். இந்த சின்ன கடல் பாதை உலகின் ரெண்டு முக்கியமான கான்டினென்ட்ஸை பிரிக்குது. அதுதான் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா. இந்த ரெண்டு கான்டினென்ட்ஸுக்கும் இடையில உள்ள தூரம் வெறும் 7.7 நாட்டிக்கல் மைல்ஸ், அதாவது 14.2 கிலோமீட்டர் மட்டுமே. இந்த தூரம் எவ்வளவு சின்னதுன்னு சொல்லணும்னா ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தா இன்னொரு கான்டினென்ட் எளிதா தெரியும். ஆனா இந்த ரெண்டு கான்டினென்ட்ஸையும் இணைக்கும் வகையில ஒரு பாலம் கூட இது வரைக்கும் கட்டப்படல. உண்மையிலேயே உலக அளவுல 60க்கும் மேற்பட்ட கடல் வழி பாலங்கள் இருக்கு. அதுவும் இந்த 14.2 கிலோமீட்டர் தூரத்துக்கும் நீளமான உள்ள கடல் வழி பாலங்கள் இருக்கு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்தே இந்த ரெண்டு கண்டங்களையும் இணைக்க நிறைய திட்டங்கள் போடப்பட்டது. இதனால யூரோப்பியன் யூனியனின் 449 மில்லியன் மக்களையும் ஆப்பிரிக்காவின் 152 பில்லியன் மக்களையும் இணைக்கலாம்னு. இப்படி செய்யறதுனால இந்த ரெண்டு கண்டங்களின் பொருளாதாரம் உயரும், இவங்களுக்கு இடையில உள்ள வர்த்தகம் மேம்படும், போக்குவரத்து சிறப்பாக இருக்கும், சுற்றுலாவும் பெரிய அளவுல அதிகரிக்கும். இப்படி பல நன்மைகள் இருந்தும் ஐரோப்பாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில ஒரு பாலம் கூட இல்லை. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஜியோ பொலிட்டிக்கல் விஷயத்தை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமிடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இங்க ஏன் பாலம் கட்டப்படலைன்னு சொல்றதுக்கு முன்னாடி இங்க நடக்கும் வர்த்தகத்தை பத்தி குயிக்கா சொல்றேன் கேளுங்க. ரெண்டு முக்கியமான பெருங்கடல்களான அட்லாண்டிக் மற்றும் மெடிடேரேனியன் கடல்களை இணைக்கும் இந்த strait of gibraltar 36 மைல், அதாவது 57 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதோட அகலம் ஸ்பெயின்ல உள்ள பாயிண்ட் மரோக்கி மற்றும் மொராக்கோல உள்ள பாயிண்ட் சைரஸ்க்கு இடையில 14.2 கிலோமீட்டர் மட்டுமே. இந்த ஸ்ட்ரெயிட்டோட ஆழத்தை பத்தி சொல்லணும்னா அது 1200 அடி ஆழம். இந்த ஸ்ட்ரெயிட் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் மெடிடேரேனியன் கடலுக்கும் அட்லாண்டிக் கடலுக்கும் இடையில இயற்கையா உருவான உலகின் முக்கியமான கப்பல் பாதைகள்ல இதுவும் ஒன்னாகும். இதை புரியுற மாதிரி சொல்லணும்னா சூயஸ் கெனால உதாரணத்துக்கு எடுப்போம். இந்த கெனால் மனிதனால் உருவாக்கப்பட்ட கால்வாய். இது ரெட் சீக்கும் மத்திய திரை கடலுக்கும் இடையில கப்பல்களுக்கான பாதையை வழங்குது. சூயஸ் கெனாலின் அகலம் ரொம்ப குறுகலா இருக்கிறதுனால பெரிய அளவிலான கப்பல்கள் எப்பனாலும் இங்க சிக்கிக்கும் அபாயம் இருக்கு. அதுவே ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரல்தரின் பெரிய அளவு காரணமா தினமும் ஏராளமான பெரிய கப்பல்கள் இந்த ஸ்ட்ரெயிட் வழியா போகுது. இதை டேட்டா படி சொல்லணும்னா ஆண்டுக்கு 14,000 கப்பல்கள் பனாமா கெனால் வழியா போகுது. ஆண்டுக்கு 20,000 கப்பல்கள் சூயஸ் கெனால் வழியா போகுது. அதுவே strait of gibraltar வழியா ஆண்டுக்கு 1,00,000 கப்பல்கள் போவதாக சொல்லப்படுது. அப்போ இந்த strait of gibraltar எவ்வளவு பிஸியான கப்பல் பாதைன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த ஸ்ட்ரெயிட் வழியா போகும் பல சரக்கு கப்பல்கள் வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்ல இருந்து மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கொண்டுகிட்டு போகுது. சில கப்பல்கள் சூயஸ் கெனல் வழியா போய் ஏசியா மற்றும் சைனா வரைக்கும் போகுது. இதே மாதிரி மிடில் ஈஸ்ட்ல இருந்து மேற்கு ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுக்கு போகும் கப்பல்கள் இந்த ஸ்ட்ரெயிட் வழியாக தான் போகுது. இது மட்டும் இல்ல, strait of Gibraltar fossil fuel நிறைஞ்ச நாடுகளுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை கொண்டு செல்லும் பல கப்பல்கள் இந்த ஸ்ட்ரெயிட் வழியா தான் போகுது. ஒரு ரிப்போர்ட்டின் படி இந்த ஸ்ட்ரெயிட் வழியா தினமும் 300 ஆயில் டேங்கர்ஸ் போவதாக சொல்லப்படுது. இந்த ஆயில் டேங்கர்களின் மதிப்பு பல மில்லியன் டாலர்ஸ் ஆகும். strait of gibraltar உலக சந்தைகளுக்கு ஒரு முக்கியமான வர்த்தக பாதையாகும். இந்த காரணம்னால பல முக்கியமான துறைமுகங்கள் மற்றும் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸ் இங்க கட்டப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஸ்பெயினின் அல்ஜிசிரஸ் போர்ட், இது ஐரோப்பாவின் மிகப்பெரிய கப்பல் துறைமுகமாகும். மேலும் மொராக்கோவில் இருக்கிற டாஞ்சர்மெட் போர்ட்டும் அதோட வசதிகளை விரிவா விரிவுபடுத்திக்கிட்டு வருது. இவ்வளவு நிதி பலன்கள் மற்றும் நன்மைகள் இருக்குன்னா அப்புறம் ஏன் இந்த ரெண்டு கான்டினென்ட்ஸையும் இணைக்க ஒரு பாலம் கூட கட்டப்படலைன்னு இப்ப நீங்க கேட்கலாம். இந்த கேள்விக்கான பதில சொல்றேன் கேளுங்க. இந்த பிரிட்ஜை பத்தி இவங்க யோசிக்காம இல்ல. 1979ஆம் ஆண்டு முதல் ஃபீஸபிலிட்டி இன்வெஸ்டிகேஷன் நடந்தது. இதுல பல ஆய்வுகள் மற்றும் ப்ரொபோசல்ஸ் கொடுக்கப்பட்டது. ஆனா சில சிக்கல்கள் இந்த பாலத்தை கட்டுறதுல இருந்ததுனால இந்த பாலத்தை கட்டுறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாதுன்னு நம்பப்பட்டது. எதனாலனா முதலாவதா இரு நாடுகளுக்கு இடையில இருக்கும் அரசியல் சூழல்னால ஸ்பெயின் மற்றும் மொராக்கோ அரசாங்கங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடும் டென்ஷனும் இருந்தது. ரெண்டு அண்டை நாடுகளுக்கு இடையில இந்த மாதிரி சண்டை இல்லைன்னா தான் அது ஆச்சரியம். இதன் காரணமா இந்த பிரிட்ஜை யாரு கட்டுவதுங்கிற குழப்பம் இருந்தது. ரெண்டாவதா இந்த பாலத்தை கட்டும் செலவு. சில எஸ்டிமேட்ஸின் படி இங்க ஒரு பாலம் கட்டுறதுக்கு $5 பில்லியன் இருந்து $20 பில்லியன் வரை செலவாகும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா உலகம் முழுக்க இருக்கிற மற்ற பாலங்களை ஒப்பிடும்போது இந்த பாலத்தோட கட்டுமானத்துல ரொம்ப கடினம் இருக்கு. அதாவது இங்க எந்த பாலம் கட்டினாலும் அதை உலகின் மிகப்பெரிய கப்பல்கள் கூட எளிதாக கடந்து செல்லும் வகையில வடிவமைக்கப்படணும். இதை சொல்றது ஈஸி, ஆனா நடைமுறைன்னு வரும்போது இந்த கட்டமைப்பு ரொம்ப கடினமானது. சரி, இதை கட்டுறதுல இருக்கும் சிரமத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். திரும்பி டாபிக்கு வருவோம். இந்த 5ல இருந்து $20 பில்லியன் கட்டுமான செலவை யாரு செய்வாங்கங்கிறது தான் இங்க கேள்வி. இந்த செலவை ஒன்னு வெளிநாட்டு நிறுவனம் ஏதாவது எடுத்து செய்யணும், இல்லைன்னா இந்த ரெண்டு நாட்டுல யாராவது ஒருத்தர் முன் வந்து செய்யணும். இந்த விஷயத்துல ஸ்பெயின் மற்றும் மொராக்கோ அரசாங்கங்கள்னால எந்த ஒரு உடன்பாடும் செய்ய முடியல. ஸ்பெயின் அரசாங்கம் இந்த பாலம்னால மொராக்கோவுக்கு தான் அதிக பயனுன்னு சொல்றாங்க.
இதனால இந்த பாலத்தை கட்டும் செலவை மொரோக்கோ தான் அதிகமா எடுக்கணும்னு சொல்றாங்க. அதே சமயம் மொராக்கோ அரசாங்கம் இந்த பாலத்தின் கட்டுமான செலவை இரு நாடும் சமமாக எடுக்கணும்னு சொல்றாங்க. மூணாவதா இந்த பாலத்தின் சாத்தியக்கூறு, அதாவது ஃபீஸபிலிட்டி. இந்த பாலத்தின் கட்டுமானத்துக்கு அப்புறம் இது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும்னு கேள்வி வந்தது. உதாரணத்துக்கு பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில கட்டப்பட்ட சேனல் டனல்ல ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடிக்கும் அதிகமான பயணிகள் இந்த டனல்ல பயணிக்கிறாங்க. இந்த கடலுக்கு அடியில போகும் டனலை கட்ட சுமார் $14.5 பில்லியன் செலவானது. ஒரு பயணி இங்கிலாந்துல இருந்து 121 இங்கிலாந்து பவுண்ட்ஸ் இல்லைன்னா 150 அமெரிக்கன் டாலர்ஸ் கொடுத்து இந்த டனல் வழியா பிரான்சுக்கு போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த டனல் சுமார் $30 பில்லியன் சம்பாதிக்குது. இது இந்த டனலின் கட்டுமான செலவை விட 2 மடங்காகும். கடலுக்கு அடியில போகும் இந்த டனலின் கடினமான கட்டுமானத்தை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். சரி, இந்த சேனல் டனல் மாதிரியே ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரல்தர்ல ஒரு பாலத்தை கட்டினாலும் பாலத்தின் கட்டுமான செலவை வசூலிக்கும் அளவுக்கு வருமானம் கிடைக்குமாங்கிறது உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா மொராக்கோ நாட்டின் GDP $130.9 billion மட்டும்ங்கிறதுனால இந்த விஷயம் பெரும் சந்தேகத்தோடு பார்க்கப்படுது. இங்க $5 பில்லியன் மதிப்புள்ள ஒரு பாலம் கட்டப்பட்டா இந்த பாலத்தை பயன்படுத்த குறைந்தபட்ச கட்டணமாக $20 வச்சாலும் யூகேக்கும் பிரான்சுக்கும் நடுவுல இருக்கும் சேனல் டனல்ல பயணிக்கும் அதே 2 கோடி பயணிகள் இங்கேயும் அதே அளவுல பயணிக்கிறாங்கன்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் 2 கோடி பயணிகளின் வருடாந்திர பயன்பாட்டின் தொகையை கணக்கிட்டாலும் இந்த பாலத்தின் செலவை கூட அது நெருங்காது. இது மட்டும் இல்ல, இந்த பாலத்துல ஆண்டுக்கு 2 கோடி மக்கள் பயணிப்பாங்களான்னு உறுதியாகவும் சொல்ல முடியாது. நாலாவது சிக்கல் இங்க என்னன்னா, strait of gibraltar கப்பல்களுக்கு ரொம்ப பிஸியான பாதைன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இதை மனசுல வச்சு இங்க கப்பல் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படாத வகையில பாலம் அமைக்கணும். உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பல்னா அது எவர்கிரீன் ஏ கிளாஸ் தான். இந்த கப்பல் சாம்சங் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ்னால கட்டப்பட்டது. இந்த கப்பல் 20 அடி உயரம் உள்ள 24,000 கண்டெய்னர்ஸை சுமந்து செல்லக்கூடியது. என்னதான் இந்த கப்பலின் பெரும் பகுதி நீருக்கு அடியில இருந்தாலும் ஒரு பாலத்துக்கு அடியில போக இதுக்கு 120 அடிக்கு மேல உயரம் தேவைப்படும். இந்த மாதிரி கப்பல்கள் போக மிக உயரமான பாலத்தை இவங்க இங்க கட்டணும். இது இன்ஜினியர்ஸுக்கு பெரிய சவாலாக இருந்தது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரல்தர்ல சராசரி ஆழம் 1200 அடி. ஆனா சில இடங்கள்ல கடலின் ஆழம் 3000 அடியை எட்டியது. இவ்வளவு ஆழத்துல இருந்து ஒரு பாலத்தின் தூண்களை கட்டணும்னா அது உலகின் மிக உயரமான கட்டிடமாக சொல்லப்படும் புர்ஜ் கலிஃபாவை விட அதிகமாகும். இன்னைக்கு வர உலகின் மிக உயரமான பாலத்தின் தூண்கள்னா அது மிலாவ் வியடக்ட் bridge தான். இந்த பாலத்தின் தூண்களுடைய உயரம் 1104 அடி. இந்த பாலத்தின் சவாலான கட்டுமானத்தை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். சரி, ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரல்தர்ல ஒரு பாலத்தை கட்டணும்னா அது 3000 அடிக்கும் அதிகமான உயரத்துல கட்டணும். இது மட்டும் இல்ல, இங்க பெரிய தூண்களை அமைப்பது, அதுவும் தண்ணீருக்கு அடியில அமைப்பது பெரிய சவாலாக இருந்து வருது. எதுனாலனா இங்க இருக்கிற நீரின் வலுவான வாட்டர் கரண்ட்ஸ் ஒரே மாதிரியா இருக்கிறது கிடையாது.
கடலின் ஆழத்துல நீர் கிழக்குல இருந்து மேற்க நோக்கி நகருது. அதுவே கடலின் மேற்பரப்புல நீர் மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி நகருது. இதனால இங்க உயரமான தூண்களை கட்டினா ரெண்டு சைடுல இருந்து வரும் தண்ணீர் தூண்கள் மேல அதிக அழுத்தத்தை கொடுக்கும். இதனால இந்த பாலம் கட்டுமானம் இன்ஜினியர்ஸுக்கு பெரிய சவாலாக இருந்து வருது. சரி, இது வரைக்கும் நான் சொன்ன 4 விஷயங்களை கூட சமாளிச்சு இங்க ஒரு bridge கட்டப்பட்டாலும் அஞ்சாவதா இருக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. அது என்னன்னா பூமியின் டெக்டானிக் பிளேட்ஸ். நம்ம பூமியின் கிரஸ்ட் டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லப்படும் பல பிரிவுகள்னால ஆனது. இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் தொடர்ந்து நகர்ந்துகிட்டே இருக்கும். ரெண்டு இல்லைன்னா அதுக்கும் அதிகமான டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்கும் இடத்துல பூகம்பங்கள் உட்பட பல ஜியாலஜிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். துரதிருஷ்டவசமா strait of gibraltar Africa மற்றும் யுரேஷியன் பிளேட்ஸ் சந்திக்கும் இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த டெக்டானிக் பிளேட்ஸ்க்கு மேலேயே உக்காந்துருக்கு. இதனால இங்க பாலம் கட்டப்பட்டாலும் அதன் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த பகுதியில ஏற்படும் நிலநடுக்கங்கள்ல இருந்து தப்பிக்கிறது காலத்தின் கையில மட்டுமே இருக்கும். 1755ல இங்கே ஏற்பட்ட நிலநடுக்கம் 8.5 மற்றும் 9 ரிக்டர்களுக்கு இடையில இருந்தது. இதனால போர்ச்சுகல், ஸ்பெயின் மற்றும் மொராக்கோல மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. அதே மாதிரி 1960ல இங்கே ஏற்பட்ட நிலநடுக்கம் 5.7 ரிக்டர் அளவுல ஏற்பட்டது. இது மொராக்கோவின் நகரமான அகதீர்ல சேதத்தை ஏற்படுத்தியது. எனவே strait of gibraltar மேல பாலம் கட்டுறது அட்லாண்டிக் பெருங்கடலின் ஹை வாட்டர் கரண்ட்ஸை சமாளிக்கிற மாதிரியும் 10 ரிக்டர் நிலநடுக்கம் வந்தாலும் தாங்கக்கூடியதாகவும் இருக்கணும். இந்த எல்லா ஆபத்துகளையும் தாண்டி அப்படியே இங்க பாலம் கட்டினாலும் ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரல்தரின் கடல் தளமும் நிலையானதாக இல்லை. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டுக்கு அடியில மென்மையான களிமண் அடுக்குகள் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது எந்த ஒரு கட்டுமானத்தையும் தாங்காதுன்னு சொல்றாங்க. அதுக்குன்னு இந்த ரெண்டு கான்டினென்ட்ஸை இணைக்கவே முடியாதுன்னு அர்த்தம் இல்ல. யூகே மற்றும் பிரான்சுக்கு நடுவுல கட்டப்பட்ட சேனல் டன்னல் மாதிரியே இங்கேயும் ஒரு கடலுக்கு அடியில போகும் டன்னல் கட்டலாம்னு யோசிக்கப்பட்டது. ஆனா அது கட்டப்பட்டா ஆப்பிரிக்காவில இருந்து ரெஃப்யூஜிஸ் மற்றும் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எண்ணிக்கை அதிகரிக்கும்னு ஸ்பெயின் மற்றும் யூரோப்பியன் யூனியன் நம்புறாங்க. இந்த எல்லா காரணங்கள்னால ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் இணைக்கும் பாலம் இன்று வரை அமைக்கப்படவே இல்லை. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஆப்பிரிக்காவையும் யூரோப்பையும் கண்டிப்பா ஒரு பாலம் கட்டி இணைக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.